தமிழ் உணர்வே என்ற அணிக்கு வலு சேர்த்து பேசுவதற்காக புலவர் மா காத்தியாயினி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பெரும் தமிழ் சான்றோர்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த பேரவையை முதற்கண் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ஒரு இயற்கை மொழி, தொன்மை மொழி. அதனால தான் திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றுடன் பிறந்த தமிழுடன் பிறந்தோம். பழமையான அந்த மொழியை பாதுகாத்தல் வேண்டும். இது நம்ம மொழி, தமிழ், தமிழர் என்கின்ற போது தமிழர் தொன்மையான மனிதர்கள், தொன்மை மாந்தர்கள். எனவே மொழியும் என்னையும் பிரிக்கவே முடியாது. நான் என் உயிர், நான் உடல், நல்லுயிர், தமிழ், நான் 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 என்று சொல்கிறார்.
ம்.
உயிர் மூச்சும் வாழ்வும் இன்பமும் உலகமும் தமிழே என வாழ்ந்து காட்டியவர் பாவேந்தர் பாரதிதாசன்.
தமிழே
இந்த நூற்றாண்டின் எழுச்சி கவிஞர்களுள் தலை சிறந்தவன் பாவேந்தர் பாரதிதாசன்.
வாழ்நாள் முழுதும் தமிழேன.
தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடைக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான் என்று சொன்னவர்.
ம்.
பாரதி தன்னுடைய வழிகாட்டியாகவும் அவருடைய கவிதை திறனை உருவிக்கொண்டு வந்தவர்தான் பாவேந்தர் பாரதிதாசன்.
ம்.
ஒரு உண்மையான கவிஞன் மனித வாழ்வில் கால் ஊன்றி நிற்கின்றான். தன் முந்தையோர் சிந்தனையை, மரபுகளை ஒட்டி அதை கைப்பற்றி கொண்டு தான் வாழ்கின்ற சமகால சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் சரிப்படுத்துகின்ற, நெறிப்படுத்துகின்றதை தன்னுடைய கடமையாக கொள்கின்றான் ஒவ்வொரு கவிஞனும். தன் பாடல் கரத்தை நீட்டும் போதெல்லாம், பாவேந்தன் பாடல் கரத்தை நீட்டும் போதெல்லாம் அவனுடைய கால் இந்த மண்ணில் பதிந்து விடுகிறது.
ம்.
கதிர் அறுப்பதற்கு அரிவாளையும், கிளை அறுப்பதற்கு கொடுவாளையும், நெடுமரத்தை சாய்ப்பதற்கு நாம் ரம்பத்தையும் தெரிவு செய்வது போல பாவேந்தன் தான் எடுத்துக்கொண்ட கொள்கைக்கு, தான் எடுத்துக்கொண்ட நோக்கத்திற்கு ஏற்றவாறு தனக்கு வாய்ப்பாக இருக்கக்கூடிய தமிழை, மொழியை ஒரு கருவியாக எடுத்துக்கொள்கின்றான்.
ஏற்றரு. பலே பலே பலே. ம் ம் ம்.
மொழியை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான் கவிஞன். மொழி என்பது வெறும் ஊடகம் மட்டும் என்று சொல்வதை நாங்கள் வன்மையாக மறுக்கின்றோம். மொழி மனித நாகரத்தின் நாகரிகமாக இருப்பது, நாகரிகத்தோடு மனிதனுடைய வளர்வது மொழி. அதனால தான் தன்னையும் உடலையும் உயிரையும் மொழியையும் பிரிக்க முடியாது என்று பாவேந்தர் கூறுகின்றார். அதை தாண்டி சிந்திக்கின்றவன் மாக்கவிஞர் இந்த பாவேந்தன்.
ம்
அவனுடைய கவிதைகளுடைய தன்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய உதிக்கின்ற எண்ணங்களை எல்லாம் தனது அறிவு என்னும் தூரிகையால் மனத்திரையில் உதிப்பவையெல்லாம் கவிதையாக்கி கொட்டுகின்றான். தன்னுடைய சங்க இலக்கிய பாடல்களில் இருக்கக்கூடியவற்றை அத்து மொத்தனை உருவிக் கொள்கின்றார். நாம் பொதுமைக்கு புதியவர்கள் அல்ல.
ம்
நம் இலக்கியம் காட்டியிருக்கிறது எல்லாவற்றையும் நமது முன்னோர்கள், நமது சங்க இலக்கியங்கள் நமக்கு தொகுத்து வைத்திருக்கின்றன.
ம்
அவற்றை தன் பாடல் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இன்றைய கட்டத்திற்கு இன்றைய தான் வாழும் சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளை உடைப்பதற்கு தன்னுடைய மொழியை உருவுகின்றான் வாளாக.
மைக் கிட்ட வந்துருங்கம்மா.
எனக்கு குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழவும் பிடிக்கும் பாரதிதாசன் பாட்டும் பிடிக்கும் என்று சொல்லுவார்
ம்
திருவிக்கா அவர்கள். பெருமொழி வல்லாளுமை தமிழை தாக்கும் பொழுதெல்லாம் துடித்து எழுந்தவர் இவர். இவருடைய சொல் ஆளுமை தான் சுயமரியாதை இயக்கமெல்லாம் நீங்கள் சொன்னீங்க. சுயமரியாதை இயக்கம் 1920க்கு பிறகு திராவிட இயக்கங்கள் எல்லாம் வளர்ந்து பெருகுவதற்கு அடிப்படையாக இருக்கின்ற உணர்ச்சி தமிழ்தான்.
ம்
தமிழ் எதிர்ப்பு நிலைதான் தமிழுக்கு தடை வருகின்ற பொழுது, ஆளுமை வருகின்ற பொழுது செந்தமிழில் இல்லாத பல சீமை கருத்துக்கள், என்ன கருத்துக்கள் இந்தியில் உண்டு, கன்னம் கிழித்திட நேரும் என்று வன்மையாக பேசியவர் அவர்.
ம்
இழந்த பழம் புகழ் மீள வேண்டும் நாட்டில், தமிழர்கள் வாழ வேண்டும், தமிழர்களாய் வாழ வேண்டும், வழிந்தொழுகும் சுவை தமிழை பெருக வேண்டும், மாற்றர்களின் ஏமாற்றம் தொலைய வேண்டும் என்று ஆழமாக வலியுறுத்தி சொன்னவர்.
பலே பலே பலே.
மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பரிதாம் துன்பம் இது தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று சொன்னார்.
ம் ஆ
தமிழர் என்றால் தமிழ், நம்மில் தமிழ் உண்டா என்று கேட்கிறார். தமிழர் என்று சொல்கின்றோம், நம்மிடையே தமிழ் உண்டா, தமிழ் உணர்வு உண்டா, தமிழ் ஒழுக்கம் அமைவுற சிறிதும் உண்டா என்று கோபத்தோடு கேட்கின்ற கேள்விகள் எல்லாம் ஒரு கொடுவாளாக நமக்கு அமையவில்லையா?
ம்
தாயலில் தமிழை என்ற தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியில் காண அவாவிற்று இப்புவி அவாவிற்று என்ற தேயுறு தோயுறு மதுவின் ஆறு தொடர்ந்தெந்தன் காதில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ ஆர் இதை சொல்வார் இங்கே என்று அவர் கேட்கின்ற பொழுது கடுமையான அந்த வரிகளை பார்ப்போம்.
என்று சொல். அருமை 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 அருமை.
அவர் காதலாக பேசுகின்றார், கனிவாக பேசுகின்றார், சிறுவருக்கும் பேசுகின்றார், இளைஞர்களுக்கும் பேசுகின்றார், அத்தனை பேருக்கும் பேசுகின்ற அந்த மொழியில் அவர் தன்னை உருகி உருகி கொடுக்கின்றார்.
ம்
அவருடைய ஒட்டுமொத்த மொழியின் காவலும் அனைத்திலும் நடைபோட்டுக் கொண்டே இருக்கும். தன்னுடைய காதல் தமிழ் காதல், அதனால் அதன் மீது பேரின்பம் கொண்டுகின்றார். தன்னிகர் இல்லா தமிழ் மொழியை, தமிழ் அன்னையை வணங்குகின்றார்.
ம்.
உன்னை வாழ்த்தினேன் இன்னல் இன்னல் தவிர்த்தாள் என்னையே, எனவே அன்னையை வாழ்த்துகின்றேன். செல்வம் என்று போற்று செந்தமிழ் சொல்லை நீ செல்வம் என்று போற்று.
இதென்று போற்று.
வெல்வது வேலல்ல செந்தமிழ் ஒன்றே, நல்லொற்றுமை சேர்க்கும் நன்னறி சேர்க்கும் வல்லமை சேர்க்கும் வாழ்வை உண்டாக்கும் வண்டமிழ் நைந்திடில் எது நம்மை காக்கும்.
ஒன்று. பலே பலே பலே. ம்.
தமிழருக்கு மானம் தனி உயிர் யாவும் தமிழே தமிழே தமிழே.
தமிழே தமிழே தமிழே.
ஆதலின் வாழ்த்துவோம் நாளும் செல்வம் என்று போற்று செந்தமிழ் சொல்லை செல்வம் என்று போற்று என்று போற்றச் சொல்லுகின்றார்.
பலே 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 பலே.
தமிழ் கல்வி தமிழ்நாட்டில் கட்டாயம் என்பது ஒரு சட்டம் செய்க என்கின்றார். ஆங்கில நூல் அறிவுக்கு சான்றிருந்தால் போதும் அலுவல் பார்க்க. ஆங்கிலத்தை கற்கையிலும் அயல் மொழியை கற்கையிலும் எந்த நாளும் தீங்கனியை செந்தமிழை தென்னாட்டின் பொன்னேட்டை உயராய்க் கொள்வீர் என்று கொள்கின்றார்.
ம்.
சாவை தொலைத்தேன் தமிழ் தாய்க்கு வாழ்கின்றேன், சாவை தொலைத்தேன் தமிழ் தாய்க்கு வாழ்கின்றேன், பாவொன்றினாலே தமிழ் பண்பாடு காப்பேன் என்று சொல்கின்றாரே.
தாயை கலகு. பலே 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 பலே.
அவருடைய கூர்மையான கருவியை பாருங்கள்.
ம்.
ஒண்டமிழ் தாய் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம் என்கின்றார்.
ம்.
தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என்று கொள்கிறாய்.
ம். ம்.
தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே. தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சி கவிஞர் எடுத்த ஆயுதம் முதல் ஆயுதம் அறிவாயுதம் தான். ஒவ்வொரு கவிஞனும் தன்னுடைய மொழியைத்தான் ஆதியமாக கூட்டுகின்றான்.
ம்.
கவிஞர்கள் பிறப்பதுண்டு, செல்வதுண்டு, மறைவதுண்டு. வாழ்கின்றான் கவிஞன் என்றால் அவன் நேரு அவனுடைய தன்னுடைய நோக்கத்தை தன்னுடைய இலட்சியத்தில் எவ்வாறு ஆழமாக பதிகின்றான் என்பது அவனுடைய சொல்லாளுமையில் தான் உள்ளது. கடல் போலும் பொங்கிடுக, கடல் முழக்கம் போல் முழங்கிடுக என்று கூறுகின்றான். தமிழரின் விடுதலையை பாட வேண்டிய காலகட்டத்தில் அவர் இருந்தார். அவருடைய காலம் அவ்வாறான வாய்ப்பை அவருக்கு நல்கியது.
ம். சுதந்திர போராட்ட காலம்.
தமிழர் இல்லை, இப்போ சுயமரியாதை இயக்க போராட்டம், மொழி போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்ற போராட்டங்களில் தான் இந்த தெருப்பாடகனை போல திராவிட பண்பாடி கொண்டு எழுந்தான் பாவேந்தன் பாரதிதாசன்.
ம்.
என்னுடைய பாடல்களை தெருப்பாடல்கள் போல நீங்கள் வீதியில் பாடிக்கொண்டு செல்லுங்கள் என்கின்றார்.
ம்.
இயல்பிலேயே அவர் பாடகர், அவர் நூலாசிரியர், கவிஞர், பல திரைப்படங்களுக்கு பாடலும் எழுதியவர், உரைநடையும் எழுதியவர், உரை வசனங்கள் எழுதியவர். அவர் தமிழை விடுதலையை பாட அவர் சொல்லுகின்ற அந்த சொல்லாளுமையை நாம் நீங்கள் எல்லாம் தான் சொல்ல போறீங்க, நீங்கள் எல்லாம் அதை சொல்ல போறீங்க, நீங்கள் இவர்கள் எல்லாம் அவர்கள் அந்த சொல்லாளுமையை கண்டு வியக்கத்தான் போகின்றார்கள்.
அவங்க என்ன பேசினாலும் அது மொழிதான்
தமிழால் பிழைக்கும் புலவர்களை எல்லாம் சாடுகின்றார். என்ன கவி எழுதுகிறீர் புலவர்களே, போலிகளாய் இருக்கின்றீர், வானில் புண்ணிருந்தார் போல் இருக்கும் நிலாவையும் பாடலையும் நிலா காதலையும் பாடுகிறீர் என்று காசி புரட்சி கவிஞர் காசி ஆனந்தன் சொல்வார். இவர் புலவர்களை, காசுக்காக இருக்கின்ற புலவர்களை நையப்புடைக்கின்றார். அவர் தமிழுக்கு இன்னல் வரும்போது வாளாய் இருக்கின்றீர்களே, உங்களை போல மனிதர்கள் உண்டா என்று கேட்கிறார். சா பிழைப்பு பிழைக்கின்றீர்கள் தமிழ் புலவர்களை, என் செய்கின்றீர்கள்? தமிழ் கிண்ணல் வரும்போது தமிழ்தானே உன்னை வளர்க்கின்றது, சாம் பிணமாய் கிடப்பதுவா என்று சொல்றார். தமிழுக்கு இன்னல் வரும் பொழுது, தமிழை ஒருவர் இகழும் பொழுது தமிழருக்கு இன்னல் வருகின்றது, வாளாய் இருப்பது பிணத்திற்கு சமம் என்று கூறுகின்றார்.
ம் ம் ம்
செந்தமிழை காப்பதற்கு அவர் பாடிய பாடல்கள் கடல் போல் உணர்வு கெழுமியவை. அல்லற் கஞ்சோம், நாங்க அஞ்ச மாட்டோம், எங்கள் அல்லற் கஞ்சோம், கடுமொழி சொல்லற் கஞ்சோம், ஒரு சிறை செல்லற் கஞ்சோம், அஞ்சோம் தூக்கு கஞ்சோம். எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், பங்கம் வந்திடில் தாய்மொழிக்கு பச்சை ரத்தம் பரிமாறுவோம் என்று கூறுகின்றார்.
ஆதலால் ஆதலால்
இளைஞர்களே, தென்னாட்டு சிங்கங்கால் மொழிப்போரே வேண்டுவது, மொழிகாக்க புறப்படுங்கள், தொடக்கம் செய்வீர் வெல்வீர் மொழிப்போர் என்று கூறுகின்றார். தமிழ் என்னும் மணிவிளக்கேற்றடா நாட்டில், தமிழரின் நெஞ்சமாம் அழகான வீட்டில், அமுதென்று கொள்ளடா செந்தமிழ் பணியை, அறமென்று கொள்ளடா செந்தமிழ் பணியை, தமிழ் என்ற உணவினை குவியடா யாருக்கும், தமிழர்க்கு இங்குள்ள குறையெல்லாம் தீர்க்கும், சமமாக ஆற்றடா தமிழ் ஊழியத்தை, சகலர்க்கும் ஆற்றடா தமிழ் ஊழியத்தை, தமிழ் என்னும் உணர்வினை சேரடா யாருக்கும், தமிழரின் ஆட்சியே உலகெல்லாம் தங்கும், இமையேனும் ஓயாமல் தமிழுக்கு உழைப்பாய், இன்பமே அதுவென்று தமிழுக்கு உழைப்பாய் என்று கூறுகின்ற அவருடைய தமிழ் வேக பாடல்களால் நாம் இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தால் இந்த நம் இனம் இன்னும் இன்னும் எத்தனை கவிஞர்கள் வர வேண்டும்.
சொன்னேன், படிக்க மாட்டாங்க சொல்லி தட்டி. வாங்கம்மா வாங்கம்மா, முடிச்சுங்கம்மா, போதுங்கம்மா, மணி ஆயிடுச்சு.
காலமுள்ளவரை வாழ்க்கிறோம் கவிஞரின் குரல். படிக்க சொல்றாரு, படிக்காம இருக்காத, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, அறம்படி பொருளைப்படி, அப்படியே இன்பம்படி, படிப்படியே புகழ் வரும் அப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் முளைப்படி, அகப்பொருள்படி புறப்பொருளைப்படி, கற்பவை கற்கும்படி
வாங்கம்மா, 12 நிமிடம் ஆயிடுச்சுங்கம்மா. நன்றி நன்றி நன்றி. வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, அடுத்தது வரல உங்களுக்கு.
என்று இவ்வாறு கவிதைகளில் சொல்லல உயிரை, உணர்வை, கருவியை, கத்தியை ஒழிச்சு வச்சிருக்கிறாரு. வாளை உருவினால் முன்னே நிற்பது எதுவும் இல்லை. தமிழ் வாழும், தமிழ் தலைமுறை கடந்து வாழும், தமிழின் உலகம் உள்ளவரை வாழும், தமிழர்கள் வாழ்வர் என்று கூறி வெல்க தமிழ். தமிழ் உணர்வு பெற்ற பாவையர்களே, தமிழ் உணர்வு எழுச்சி கொண்ட இளைஞர்களே, எதிர்காலத்தில் உருவாக இருக்கும் வல்ல பாவலர்களுக்கும் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர் பாவேந்தனுடைய தமிழ் கவிதைகள்.
அம்மா வாங்கம்மா, 12 நிமிடம் ஆயிடுச்சு.
அவற்றை நெஞ்சில் உயிரை போல தாங்குவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. மொழி எப்படி வெறும் மொழியை ஊடகமாக சொல்ல முடியும்? அது ஒரு கருவி. அந்த கருவியின் வாயிலாகத்தான் என்னுடைய மக்களை நான் தொடர்பு கொள்ள முடியும், என்னுடைய உணர்வுகளை நான் பகிர்ந்து கொள்ள முடியும். அந்த மொழியின் வாயிலாகத்தான் அவர்களுடைய உணர்வுகளை தட்டி எழுப்ப முடியும் என்று பாவேந்தர் கொடுத்த ஒவ்வொரு கவிதைகளும் ஒவ்வொரு பாடல்களும் மொழியை தன்னுடைய தமிழ் பற்றை மற்றவர்களுக்கு கடத்த பயன்படுத்தி கொண்டார் என்று ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். எந்த பாட்டுக்கு எந்த கருத்துக்கு எந்த பாடல் வேண்டும், அது தெம்மாங்கு பாடலாக இருக்கட்டும், மரபு கலந்த பாக்கலாக இருக்கட்டும், புதுக்கவிதைகளாக இருக்கட்டும், எந்த விதத்தில் அதை கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தார் பாவேந்தர் என்று மிக அழுத்தமாக தன்னுடைய அணிக்கு வலு சேர்த்திருக்கிறார். அடுத்ததாக சமூக சீர்திருத்தமே என்று சொல்வதற்காக தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக தருவதற்காக அன்பிற்கினிய பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் வருகிறார்கள்.
தமிழ் சான்றோர்க்கும் ஆன்றோர்க்கும் அவையோர்க்கும் என்னுடைய அன்பு வணக்கம்.
13 நிமிஷம்
ஒரு போரின் வெற்றியை தீர்மானிப்பது இரண்டு. ஒன்று ஆயுதம், மற்றொன்று களம்.
59.
தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம் சமூக சீர்திருத்தமே என்கிறது எங்கள் அணி. களம் எது? அம்மா சொன்னார்கள், களம் மொழி என்ற களம் கரம்தான் அவருடைய கரமாக இருந்தது. கரம் அல்ல, பாரதிதாசனுடைய போர்க்களம் தமிழாக இருந்தது. தமிழ் என்ற களத்தில் நின்று கொண்டுதான் சமூக சீர்திருத்தம் என்ற ஆயுதத்தை கொண்டுதான் பாவேந்தன் போராடினான்.
கருவி எதுவாக இருந்தாலும் ஆயுதம் சமூக சீர்திருத்தம்ன்றாங்க.
அவர் களமாடிய போர்க்களம் மொழி. மொழி வழிதான் பாரதிதாசன் சமூக சீர்திருத்தங்களை பேசினார், எழுதினார், பரப்பினார், போராடினார். எனவே எதிரணியினர் என்ன பேசினாலும் அது எங்கள் அணிக்கு வலு சேர்க்கும் என்பதால் அவர்களுக்கு முதற்க நன்றி பாராட்டி என் உரையை தொடங்குகிறேன்.
நீங்க வாலி மாதிரிமா, எதிரணியோட பாதி பலத்தை உங்க சைடில் எடுத்துக்கிறீங்க.
சமூக சீர்திருத்தம். சமூகம் என்றால் என்ன? சமூகத்தின் அங்கங்கள் யாவை? குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், உழைக்கும் வர்க்கம், மொழி, அரசியல் நிலைப்பாடு, ஊடகங்கள், இவையெல்லாம் சேர்ந்த தொகுதிதானே சமூகம்.
ம்.
இவையெல்லாம் சமூக சக்திகள். இந்த சக்திகளை வலுவிழக்கச் செய்யும் தடைகள் பல இருந்தன. சாதி, சமயம், மூட பழக்க வழக்கங்கள், பெண்ணடிமை, உழைப்பு சுரண்டல், ஆண்டான் அடிமைத்தனம், தனி உடைமை, மொழி திணிப்பு, மனிதநேயமற்ற தன்மை, அச்சம், தாழ்வு மனப்பான்மை போன்றவையெல்லாம் சமூக முன்னேற்றத்திற்கு அன்று முட்டுக்கட்டைகளாக இருந்தன, எதிரிகளாக இருந்தன. போராளி பாவேந்தன் என்ன செய்வான்? களமாடுகிறான். சமூக சீர்திருத்தம் என்ற அறிவாயுதம் ஏந்துகிறான். என்ன செய்தார் என்பதை மிக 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 சுருக்கமாக அவையில் நான் எடுத்துரைக்க விளைகிறேன்.
தொட்டு காட்டுகிறேன், அவ்வளவுதான். முதலில் குழந்தைகள். தொட்டிலில் இருக்கும் ஆண் குழந்தைக்கு தாலாட்டை பாவேந்தன் பாடுகிறான்.
ம்.
வாட பல புரிந்து வாழ்வை விழலாக்கும் மூட பழக்கத்தை தீது என்றால் முட்ட வரும் மாடுகளை சீர்திருத்தி வண்டியில் பூட்ட வந்த ஈடற்ற தோளா, இளம் தோளா, கண்ணுறங்கு.
ம். ம்.
பாவேந்தரின் சமூக சீர்திருத்தம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது பாருங்கள், தொட்டிலில் ஆரம்பிக்கிறது.
ம். ஆரம்பிக்கிறது.
எல்லாம் அவன் செயலே என்று பிறர் பொருளை வெள்ளம் போல அள்ளி விழுங்கும் மனிதருக்கும் காப்பார் கடவுள் உமை, கட்டையில் நீர் போகும் மட்டும் வேர்ப்பீர் உழைப்பீர் என உரைக்கும் வீணருக்கும் மானிடரின் தோளின் மகத்துவத்தை காட்ட வந்த தேனின் பெருக்கே என் செந்தமிழே கண்ணுறங்கு
ம். ம்.
என்று உழைப்பு சுரண்டல், விளிம்பு நிலை மக்களின் வியர்வை இவற்றை குழந்தைக்கு புரிய வைக்கிறான் பாவேந்தன். நாளை அவனுக்கும் அதே நிலை வந்துவிடக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் பெண் குழந்தைக்கு வருகிறான், பெண் குழந்தைக்கு தாலாட்டு பாடுகிறான். நாய் என்று பெண்ணை நவில்வார்க்கும் இப்புவிக்கு தாய் என்று காட்ட தமிழருக்கு வந்தவளே, மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகமே, வேண்டாத சாதி இருட்டு வெளுப்பதற்கு தூண்டா மணி விளக்காய் துளங்கும் பெருமாட்டி என்று புதுமை செய்ய வந்தவளாக பெண் குழந்தையை பார்க்கிறான் எங்கள் பாரதிதாசன்.
பலே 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 பலே.
தலைவாரி பூச்சூட்டி பெண் குழந்தையை பாடசாலைக்கு அனுப்புகிறான்.
அருமை.
நூலைப்படி என்று நூல்களின் பட்டியலை குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிறான். சேதி அறிந்து படிக்க சொல்லித் தருகிறான்.
ம்.
அது மட்டுமா, தான் வாழும் சமூகத்தில் நிகழும் அவலங்கள் பற்றியும் சீர்கேடுகள் பற்றியும் பாடுவதுடன் நின்று விடாமல் அதற்கான தீர்வை தந்தால்தான் சிறந்த கவிஞன் சிந்திக்கப்படுவான்.
ம்.
புரட்சி கவிஞன் அத்துணை படைப்புகளுக்கும் அவலங்களை பாடுவதோடு மட்டும் நின்றுவிடவில்லை, தீர்வு தருவதில் தீர்மானமாக இருந்தான் என்பதுதான் பாவேந்தரின் சிறப்பே. அன்றைக்கு பெண் எப்படி இருந்தாள்? அவரே சொல்கிறார், ஆடை அணிகலன் ஆசைக்கு வாசமலர் தேடுவதும் ஆடவர்க்கு சேவித்து இருப்பதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையை போல வாழ்வதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் மகளிர் குலம் மானிடர் கூட்டத்தில் வலிவற்ற ஓர் பகுதி என்கிறார்.
அப்படி சொல்லுங்க. ம்.
அப்படி வலிமையற்ற அப்பெண்ணிற்கு பேச்சுரிமை என்னாலில் இல்லை.
ம். ம்.
பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கின்றோ கேட்கிறார்.
ம்.
பெண் கல்வி, பெண் முன்னேற்ற சிந்தனைகள், பெண் உயர்வு, பெண்ணின் திருமண வயது என்ற பல தலைப்புகளில் அவர் பாடியுள்ள பாடல்கள் இன்றைக்கும் நமக்கு தேவைப்படுகின்றன நடுவர் அவர்களே.
ம். பலே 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 பலே.
அது மட்டுமல்ல, மண்ணுக்கு கேடாய் மதித்தீரோ பெண்ணினத்தை, பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே, ஊமை என்று பெண்ணை உரைக்கும் மட்டும் உள்ளடங்கும் ஆமை நிடைதான் ஆடவர்க்கும் உண்டு, புலனற்ற பேதையாய் பெண்ணை செய்தால் அந்நிலம் விளைந்த பைங்குள் நிலையும் அம்மட்டே என்ற பாடல் பெண்ணினத்தின் பேதமை நீங்க பெண் கல்வி வேண்டும் என்கிறது.
ஆஹா. ம்.
அது மட்டுமா, பெண் குழந்தை ஏன் படிக்க வேண்டும், எதற்கு படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
ம்.
குடித்தனம் பேணுவதற்கும் மக்களை பாதுகாப்பதற்கும் உலகினை உணர்ந்து கொள்வதற்கும் பெண்களுக்கே கல்வி வேண்டும் என்று பல இடங்களில் வலியுறுத்துகிறார். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிறம், அந்நிலத்தில் புற்கள் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை, நல்லறிவுடைய மக்கள் விளைவது நவிலவோ நான்.
ம்.
சமூக புரட்சிக்கு துணை நின்று தோள் கொடுப்பவர்கள் பெண்களே என்பதில் பாரதிதாசன் அசையாத நம்பிக்கை உடையவராக இருந்தார் தோழர்களே.
அடா அடா அடா. ம்.
அது மட்டுமல்ல, கைம்பெண்ணுக்கள் மறுமணம் அன்று தரப்படவில்லை, அது இயல்பாக நடக்கப்படவில்லை. அதற்காக அந்த பெண்கள் போராட வேண்டியிருந்தது. கோரிக்கையற்று கிடக்கு தன்னை வேரில் பழுத்த பலா வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணாளன் இறந்தால் பின் மரத்தல் தீதோ, பாடாத தேனீக்கள் உளவாத தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ கேட்கிறார்.
பார்த்ததுண்டா? ம்.
அது மட்டுமல்ல, இந்த பெண்களுடைய அத்தனை அத்தனை பன்முகத்தன்மையை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சிந்தித்து சிந்தித்து யோசித்து யோசித்து பாடல்களை கூறியவர் பாவேந்தர்.
கேட்கிறார். ம்.
அடுத்ததாக புரட்சி கவி மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்தவன் இளைஞன். இளைஞர்களுக்கு வருகிறேன். நான் குழந்தைகளை முடித்து விட்டேன், பெண்களை முடித்து விட்டேன், இப்போது இளைஞர்களுக்கு வருகிறேன். இளைஞர்களுக்கு எழுச்சி வேண்டும், போர்க்களத்திலே போராட வீரம் வேண்டும், துணிவு வேண்டும். எதிரி முதலில் யார் என தெரிய வேண்டும், அவனை எப்படி அறத்தாலும் மரத்தாலும் வீழ்த்த வேண்டும் என்றெல்லாம் கற்றுக் கொடுக்கிறான் பாவேந்தன்.
ம். ஆஹா, பலே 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 பலே.
அத்தனை கவிதைகளையும் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. ஒரே ஒரு கவிதை, உலகம் உன்னுடையது. இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல மாஸ்டர் பீஸ்னு ஒரு கவிதை, அந்த கவிதை இந்த கவிதை உலகம் உன்னுடையது.
ஆ.
பள்ளத்தில் விழும் பூச்சிகளை பிள்ளை பூச்சிகளாக இளைஞர்கள் இருக்கக்கூடாது. தலை தாழ்ந்து முகம் தாழ்ந்து தொங்கிய தோளுடன் குனிந்து தரையை கவ்வும் ஆமையை போல் அடங்கி ஒடுங்கி புழுவாக பூச்சியாக இருக்கும் இளைஞனை கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு பாட்டு.
ம்.
கண்ணங்கருத்த இருட்டின் கரையே தொங்கும் நரம்பின் தோளே இதை கேள், மனிதரில் நீயும் ஓர் மனிதன், மண் அன்று இமைத்திர எழுந்து நன்றாய் எண்ணுவாய் யோசி அப்படின்றாரு.
ஆ.
தோளை உயர்த்து சுடர்முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியில் மேதினிக்கு ஒளி செய், நகைப்பை முழக்கு நடத்து லோகத்தை.
ம். ம்.
உலகத்தை நடத்த வேண்டும். பார்வை யார்கிட்ட கொடுக்கிறாரு? இளைஞர்கிட்ட கொடுக்கிறாரு.
ஆ.
எப்படி நடத்த வேண்டும் உலகத்தை? தொடர்ந்து சொல்கிறார், கேளுங்கள். உன் வீடு உன் பக்கத்து வீட்டின் இடையில் வைத்த சுவரை இடித்து வீதிகள் இடையில் திரையை விலக்கி நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு, வானை இடிக்கும் மலை மேல் ஏறு விடாமல் ஏறு, மேல்மேல் ஏறு, ஏறி நின்று பாரடா எங்கும், பாரடா இப்புவி மக்களை, பாரடா உனது மானிட பரப்பை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம், என் குலம் என்று உன்னை தன்னிடம் ஓட்டிய மக்கட் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள்.
ம். ம். ம்.
இதோட நிப்பாட்டிருக்கலாம். பாட்டு இதோட முடிந்தா கூட நல்லா தான் இருந்திருக்கும்.
ம்.
முடிக்கல.
ம்.
புரட்சி கவிஞன் எடுத்த அறிவாயுதம் இந்த பாடலில் இப்படி வருகிறது. நடுவர் அவர்களே, அறிவு மனித நேயத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதில் பாரதிதாசன் தெளிவாக இருக்கிறார்.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா. ம். ம்.
அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்பது வள்ளுவன் வாக்கல்லவா?
ஆ. போற்ற கடை வள்ளுவன் வாக்கு. ம்.
அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு.
ஆ.
எதற்கு அறிவை விரிவு செய்யணும்? விசால பார்வையால் விழுங்கும் மக்களை அணைந்து கொள், உன்னை சங்கமமாக்கு, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, பிரிவில்லை எங்கும் பேதமில்லை, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன், உடைமை மக்களுக்கு பொது. முடிச்சுக்கலாம். புவியை நடத்து, பொதுவில் நடத்து. பாட்டின் முத்தாய்ப்பு ஹைலைட்டு இங்கதான் வருது. முடிவில் வைக்கிறார். பாட்டினுடைய கருத்து இங்கதான் வருது. நீ போயிட்ட, வானத்துக்கு போயிட்ட, விசால பார்வையால அகன்ற விரிவான அறிவை விரிவு செய்து நீ போயிட்ட, வானம் வரைக்கும் உன்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டேன், போதுமா? அங்கே நின்னுக்கிறியா? நோ, அங்கே நிற்க கூடாது, நீ இல்ல சொல்றாரு.
ம்.
வானை போல மக்களை தாவும் வெள்ளை அன்பால் இதனை குள்ள மனிதருக்கும் கூறடா தோழனே.
பலே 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 பலே. அருமை அருமை அருமை.
இதுக்கு மேல ஒரு இளைஞனுக்கு என்னையா சொல்லணும்?
மேலே எதனா சொல்ல முடியுமா? சொல்ல முடியும் பாருங்க.
இதுக்கு மேல எதுவுமே சொல்றதுக்கு இல்ல.
அதானே.
சொல்றாரு, இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே.
ஆதலால்
இளைஞர்களுக்கு சொல்கிறார், வீர தமிழனுக்கு சொல்கிறார். வீழ்ச்சி இரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர் நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்தை மரச்சிந்தை மிகவும் வேண்டும். மொத்தமா நிக்க வச்சு சுட்டு தள்ளுன்றாரு. எதெல்லாம்? சூழ்ச்சி, வஞ்சகம், பொறாமை, மொத்தமா நிக்க வச்சு தூள் தூளாக்கு, உன்னால முடியும். யார்கிட்ட சொல்றாரு?
ம்.
இளைஞர்களுக்கு சொல்றாரு. எங்கும் அன்பு வேண்டும் என்ற கூறும் அதே சமயம் மரச்சிந்தனையும் வேண்டும் சொல்றாரு.
வாங்கம்மா வாங்கம்மா.
கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயர் அறவே, குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா, தலையாகிய அறமே புரி சர்மநீதி உதவுவாய், சமமே பொருள் ஜனநாயகம் எனவே முரசறைவாய், இளையே உணம் இளையே கது இளையே எனும் எளிமை இனிமேல் இல்லை என முரசறைவாய் முரசறைவாய். தனி ஒருவனுக்கு உணவில்லை என ஜகத்தினை அளிக்கும் பரம்பரை அல்லவா அவன்.
ம்.
சொல்லாமல் இருக்க முடியாது.
பலே பலே பலே.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேறொரு போராட்டம் தான் வாழ்க்கை, போராட ரெடியாரு, தயாராரு அப்படின்றாரு.
இப்ப நான் போராடி நிற்கிறேம்மா.
போரிடும்
இப்போ
இதை இன்னும் ரெண்டே ரெண்டு கருத்துக்கள் ஐயா, ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும் சொல்லிடுறேன்.
நடுவுல உட்கார வச்சுட்டாங்க. ஐயோ வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, போதும்மா. மணி 10 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
இதுதான் முக்கியமான முக்கியமான கருத்து.
வாங்கம்மா.
சுயமரியாதை ரொம்ப முக்கியம். அது சொல்றாரு பாருங்க.
ஏன் சுயமரியாதை போயிடும் போலக்குதே.
தொழிலாளருடைய எழுச்சி எத்தனை எத்தனை பாடல்கள் தொழிலாளர்களை தோழன் என்று கூறி புதுமை செய்தவர். தொழிலாளர் விண்ணப்பம், உலகம் முன்னடையது, உலக பண்பாட்டு, வியர்வை கடல், நீங்களே சொல்லுங்கள், உலக ஒற்றுமை, கூடி தொழில் செய்க, அத்தனையும் தொழிலாளர்களுக்கானது. ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகி விடுவார்.
அம்மா வாங்கம்மா.
உணரப்பா நீ. அடுத்து மொழி. இதை பத்தி எங்களுக்கு அதிகமா வேலையே வைக்கல எதிரணியினர். எங்கள் பணியினை, எங்கள் அணியின் பணி மிக அழகாக அவர்களால் செய்யப்பட்டு விட்டது.
அதுதான் ஐயா. நம்ம மாதிரி பயப்பட மாட்டாங்க ஐயா.
அடுத்ததாக சமூக ஊடகங்கள். ஊடகங்கள் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு சோசியல் மீடியான்னு சொல்ற இந்த சமூக ஊடகங்கள் எப்படி இருக்கு? இன்னைக்கு பாரதிதாசனுடைய சிந்தனை இந்த சமூக ஊடகங்களுக்கு மிக மிக தேவையா இருக்கு. சீர்திருத்தம் தேவையாக இருக்கிறது.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. ஆமாம்மா ஆமாம்மா, நான் ஒத்துக்கிறேம்மா.
தமிழர்களின் எழுதுகோல், புத்தக சாலை,
வாங்கம்மா, வந்துருங்கம்மா.
தமிழ்நாட்டில் சினிமா, இதெல்லாம் பாரதிதாசன் ஊடகங்களுக்காக எழுதிய பாடல்கள்.
அம்மா போதுமா, வாங்கம்மா.
அரசியல். சரி, இப்படி முடித்துக் கொள்கிறேன். இப்படி சமூகத்தின் அனைத்து அங்கங்களையும் பிரிவினரையும் அவற்றில் நிகழ வேண்டிய நிகழ்த்த வேண்டிய புரட்சிகளையும் புதுமைகளையும் உருக்கமாகவும் இறுக்கமாகவும் இருமாப்பாகவும் உணர்ச்சி பிளம்பாகவும் வீறு கொண்டும் விசை கூட்டியும் இசை முழக்கியும் பாடியவர் பாரதிதாசன்.
அப்பாடா.
அத்துணை பாடல்களும் தமிழரின் தன்மான வாழ்வை நோக்கிய பயணமாகவே அமைந்தன. இந்த பயணம் சுகப்பட எளிதாக அமைய தடைகளை எப்படி உடைப்பது என்பதை உணர்ந்த பாவேந்தன் சமூக சீர்திருத்தம் என்ற ஆயுதத்தை, அறிவாயுதத்தை கையில் எடுத்தார். அந்த ஆயுதம் வைத்த குறி தப்பாமல் இரையை வீழ்த்தியது. இன்றும் இந்த அறிவாயுதம் நம் கைகளில் இருக்கிறது.
ஆதலால்
அது பாவேந்தன் தந்தது. இந்த நாம் அதை பயன்படுத்தினால் நம்முடைய இரையும் தப்பாமல் விழும் என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
இத்தோடு நிறைவு செய்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய தலைப்பில் ஆண் குழந்தைகளுக்கும் கவிதை பாடி பெண் குழந்தைகளுக்கும் புத்துணர்வை ஊட்டி பெண் கல்வி அறிவை விரிவு செய் என்று சொல்லுகிறார். அதே போன்று தொழிலாளர் நலன், உரிமை, இதெல்லாம் சமூகம் இல்லையா, இதெல்லாம் சமூக சீர்திருத்தம் இல்லையான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. வெறும் மொழியை வச்சுட்டு அவர் வெளியே மொழியை மட்டுமா பாடினாரு, சமூக சீர்திருத்தத்தை தானே பாடினாரு.